அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மத்தியானம் லஞ்சு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரைஸு, அப்புறமா சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல், ரசம். இது மட்டும்தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு முக்கியமான ஒரு வேலை இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் மாவு அரைக்கிறது தான். மாவு அரைச்சிக்கிட்டு அப்படியே இன்றைக்கி வந்து ரஸ்னா போட வேண்டியிருக்கு. ஒரு கடையில் கேட்டிருந்தாங்க, ரஸ்னா குடுமா குடுமா குடுமான்னு சொல்லிட்டு. அவங்ககிட்ட நான் பத்து நாளாக இன்றைக்கி தரேன் இன்றைக்கி தரேன்னு ஏமாற்றி இன்றைக்கி தான் கடைசி நாளாக முடிஞ்சிச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலை கரெக்டாக இருந்ததுனால என்னால் அதை வந்து போடவே முடியலை. இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் டைம் எப்படியாவது ஒதுக்கி நம்ம இன்றைக்கி போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ரஸ்னா போடுறதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி ஹோட்டலுக்கு மாவு கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த ஹோட்டலுக்கு கொடுக்குற மாவை வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுத்துருவோம். இன்றைக்கி வந்து அவங்க வந்து அஞ்சு பாக்கெட் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வெறும் அஞ்சு பாக்கெட் மட்டும்தானே கடை கடைன்னு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நின்றுக்கிட்டே போட்டேன். இல்லைன்னா கண்டிப்பாக நான் உட்காந்து தான் போடுவேன். நின்றுட்டுலாம் போட்டால் ரொம்பவே கால் வலி வந்துடும் எல்லா மாவு பாக்கெட்டையும் போடுறதுக்கு. அதனால் நான் நின்றுக்கிட்டே போடுறதுக்கு நான் அஞ்சு பாக்கெட் தானேன்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். ஹோட்டலுக்குங்கிறனால ரொம்ப கெட்டியாகவே இருக்கும். அதனால் டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துட்டேன். போட்டு நீ நமக்கு கவுண்டர் டாப் வந்து ரொம்ப சின்னது அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் அடுப்புக்கு மேலே தான் வச்சுருக்கிறேன். வேறு வழியே இல்லை. நம்மகிட்ட எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கோ அதை வச்சு தான் நம்மளால் பண்ண முடியும். அதையும் பண்ணி வச்சுட்டு இருக்கிற அடுத்தது உள்ள கடைகளுக்கெல்லாம் கொடுப்போம் இல்லையா, அந்த மாவே அரைச்சாச்சு. அந்த மாவை அரைச்சிட்டு அதை இனிமேல் கலக்கி வைக்கிறதா வேலை. நான் வந்து அரைச்ச உடனே அப்படியே கொடுத்துருவேன். ரொம்ப புளிக்க வைக்க மாட்டேன். புளிக்க வச்சுட்டு அவங்க வந்து கூட ஒரு நாள் கூட வச்சு விற்க முடியாது. அதனால் நான் அப்படியே புளிக்காமல் அப்படியே அரைச்சி கொடுத்துருவேன். ஸோ அதனால தான் என் மாவு வந்து கொஞ்சம் நல்லாவே லைக் பண்ணி வாங்குவாங்க. சில பேர் வந்து அரைச்சி ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு கொடுப்பாங்க. இதில் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் லாபம் கம்மி தான். ஆனால் நம்மளோட மாவு வந்து ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. நமக்கு வந்து ரிட்டனும் வராது. சம்டைம்ஸ் ரிட்டன் வரும். எப்போன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் விற்கலை அப்படின்னு சொல்லிட்டா மேக்ஸிமம் ரிட்டன் வராது. வர்ற அன்னைக்கு யார்ட்டையாவது கொடுத்துருவேன். அதுதான் வேலையாக இருக்கும், வேறு வழியே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா கடைகளுக்கு அரைச்ச மாவு எல்லாத்தையும் நல்லா கலக்கி வச்சுட்டு நீங்கள் எந்த அளவுக்கு கலக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து மாவு வந்து நல்லா புளிப்பு வந்து நல்லா இட்லி வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம கலக்கிறதுல தான் நம்மளுடைய பக்குவமே இருக்குது. இப்போ எந்த அளவுக்கு உளுந்து அரைக்கிறதுல நம்ம கைப்பக்குவம் இருக்கோ அதே அளவு பக்குவம் வந்து நம்மளோட புளிக்க வைக்கிறதுல தான். நல்லா கலக்கணும். கையை விட்டு நல்லா பிசைஞ்சு கலக்கினா மட்டும்தான் நம்மளுடைய மாவு வந்து செம்ம சூப்பராக வரும். இல்லைன்னா மாவு கண்டிப்பாக நல்லாவே இருக்காது. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் வந்து கலக்கும் போது லைட்டாக கலக்கிட்டு விட்டுருவேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் விட்டுறாதீங்க. அந்த மாதிரி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அப்புறம் கல் மாதிரி இருக்கும், அப்புறம் தண்ணி நீர்த்து போன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். இந்த மாதிரிலாம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். அதனால் நான் சொல்கிறேன். இப்போ மாவு பாக்கெட் வந்து போட்டாச்சு. இது வந்து பேலன்ஸ் மாவு தான். ஏற்கனவே ரெண்டு மூணு கடைகளுக்கு வந்து கடை என் பையன்கிட்ட கொடுத்து விட்டுட்டேன். இது வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கொண்டு போகிற மாவு. அதனால் அவங்ககிட்ட வந்து இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க வந்துட்டாங்க. வந்தோடனே எடுத்து பையில் வச்சு கொடுத்து விட்டுட்டேன்னா இந்த வேலை முடிஞ்சிடும். இந்த வேலை முடிஞ்சிட்டு இதை ரஸ்னா போட ஆரம்பிச்சாச்சு. ரஸ்னா போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் டீலாம் போடணும். அதுக்குள்ளே மாவு அரைக்கிற வீடுனாலே அங்கே எங்கேயுமே மாவு தெறிக்கத்தான் செய்யும். முக்கியமாக எனக்கு வந்து அடுப்புக்கிட்ட அதிகமாக ஆகும். எதுனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுப்புக்கிட்ட நம்ம சின்ன கிரைண்டர் வச்சுருக்கோம் இல்லையா, அதனால அது அதிகமாக தெறிக்கும். நமக்கு வந்து சின்ன இடம் அப்படிங்கிறதுனால நமக்கு தெறிக்கத்தான் செய்யும். நான் வந்து அப்பப்போ தொடச்சி விட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ தொடச்சி விட்டாச்சு. ரஸ்னா உண்டான பொ பொருட்கள் எல்லாமே நான் இதில் தான் வைப்பேன். எசன்ஸு, அந்த பொடி, அப்புறம் ரஸ்னா கவர் எல்லாமே ஒரே கவரில் ஒரே பக்கெட்டில் வச்சு மூடி வச்சுருவேன். வெளியில் வைக்க மாட்டேன்.
ஏன்னா பல்லி பாய்ச்சா எதுவும் வாய் வச்சிடக்கூடாது இல்லையா, அதனால் நான் தனியாக எப்போவுமே வைக்க மாட்டேன். எப்போவுமே ஒரு பாக்ஸில் வச்சு அதை வந்து மூடி வச்சுருவேன். இது வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா எப்படியும் எல்லா பசங்களும் குடிக்கிறது ரஸ்னா. அதனால் இது வந்து கரெக்டாக நான் வந்து இந்த பாத்திரத்துக்கு எடுத்துக்கேன். இந்த பாத்திரத்தில் வந்து கரெக்டாக பத்து கிளாஸு பதினோரு பாக்கெட் வரும். பதினோரு பாக்கெட்டுக்காக நான் இந்த பாத்திரத்தை எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு சீனி ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமே எசன்ஸ், எப்போவுமே எசன்ஸ் வந்து நல்லா குலுக்கிட்டு தான் ஊற்றணும். அப்படியே வந்து ஊற்றவே கூடாது. அப்படியே ஊற்றினா அதோட எசன்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டார்க்காக மூஞ்சில் அடிச்சாக்கில் இருக்கும். ஸோ அதனால் நல்லா குலுக்கிட்டு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு எசன்ஸை ஊற்றிட்டேன். ரஸ்னா பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டெலாம் எனக்கு போடவே தெரியாது. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப யோசித்து எல்லாருமே உட்காந்து குடிச்சு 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 பார்த்து எப்படி காலி பண்ணிடுவோம். அந்த அளவுக்கு உட்காந்து குடிச்சு பார்த்து குடிச்சு பார்த்து தான் பார்ப்போம். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவு போட தெரிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து நாலு கலரில் வந்து போட்டிருக்கிறேன். என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா மேங்கோ, ஆரஞ்சு, கிரேப்பு, அப்புறம் வந்து லெமனு. இந்த நாலும் தான் போட்டிருக்கிறேன். நாளையுமே எடுத்து க கூடையில் வச்சு நம்ம கொடுத்து விட்டுட்டோம்னா இந்த ரஸ்னா வேலையை முடிஞ்சிருச்சு. ஒரு பேக்கெட் வந்து நான் மூணு ஐம்பது மூணு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பேன். அது இல்லாமல் பத்து பேக்கெட் வாங்கினா ஒரு பேக்கெட் ஃப்ரீ வேறு நான் கொடுப்பேன். ஸோ அதனால் அல்ஹம்துலில்லாஹ் ஓடும். என்னோடய ரெகுலர் கஸ்டமர்கிட்ட மட்டும் தான் நான் கொடுப்பேன். எக்ஸ்ட்ரா யார்கிட்டையும் கொடுக்க மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மாவு அரைக்கிறது டைம் கரெக்டாக இருக்கும் இல்லையா, அதோட இதையும் சேர்த்து என்னால் பண்ணவே முடியல. இதுக்கப்புறம் தான் இனிமேல் டீ போட்டுட்டு நைட் டிஃபன் எல்லாமே பார்க்கணும். இதுக்கே ரொம்ப நேரம் ஆயிரும். குறைஞ்சது இதுக்கே ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிரும் இந்த ரசனை எல்லாம் போட்டு எடுக்கிறதுக்கு. இப்போ இதை முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.